தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
China மீது 50 முதல் 100% வரியை விதிக்க வேண்டும் என நேட்டோ நாடுகளுக்கு அமெரிக்க அதிபர் Trump அழைப்பு விடுத்தார். இது குறித்து பேசிய அதிபர் Trump, அனைத்து நேட்டோ நாடுகளும் ரஷ்யாவில் இருந்து எண்ணெய் வாங்குவதை நிறுத்தும் போது ரஷ்யா மீது பெரிய தடைகளை விதிக்க தயாராக இருப்பதாக கூறினார். நாட்டோவின் வெற்றிக்கான நேட்டோ நாடுகளின் அர்ப்பணிப்பு குறைவாகவே இருக்கிறது. மேலும் சிலர் ரஷ்ய எண்ணெயை வாங்குவதை அதிர்ச்சி அளிக்கிறது என்று தெரிவித்துள்ளார். சீனா மீது 50 முதல் 100% வரை வரிகளை விதிக்க நாட்டோ நாடுகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அழைப்பு விடுத்த Trump, Russia மற்றும் உக்ரைன் உடனான போர் முடிவுக்கு வந்த பிறகு அந்த வரி முழுமையாக திரும்ப பெறப்படும் என்றார். மேலும் இந்த வரி விதிப்பு போரை முடிவுக்கு கொண்டு வருவதில் பெரிதும் உதவும் என்று Trump தெரிவித்தார். மேலும் பேசிய Trump, NATO நாடுகள் வரி விதித்தால் உயிர்கள் அனைத்தும் காப்பாற்றப்படும், இல்லையென்றால் அமெரிக்காவின் நேரத்தையும் சக்தியையும் பணத்தையும் வீணடிப்பதாக ஆகும். போரை முடிவுக்கு கொண்டு வருவதில் எந்த முன்னேற்றமும் ஏற்படவில்லை என்றால் சீனா, இந்தியா உட்பட ரஷ்ய கச்சா எண்ணெயை வாங்கும் நாடுகள் மீது இரண்டாம் நிலை தடைகளை விதிக்க நேரிடும் என்று கூறினார். அமெரிக்க அதிபர் ட்ரம்பின் பேச்சை நாட்டோ நாடுகளும் கேட்கவில்லை, ஐரோப்பிய யூனியனும் கேட்கவில்லை. ஆனால் இந்தியா மீது மட்டும் வரி மேல் வரி விதித்துக் கொண்டிருக்கிறார் என்ற விமர்சனம் எழுந்துள்ளது.